Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையர். பரந்தூர் புதிய விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தபால் வாக்கு கூட பதிவாகவில்லை. தபால் வாக்குக்காக வந்த அதிகாரிகளை திருப்பி அனுப்பிய ஏகனாபுரம் கிராம வாக்காளர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் தபால் வாக்கு பணியில் 15 குழுவினர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சென்று தபால் வாக்கு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீபெரும்புதூரில் ஐந்து குழுவினரும், ஆலந்தூரில் நாலு குழுவினரும், காஞ்சிபுரம் மற்றும் உத்திரமேரூர் தலா மூன்று குழுவினரும் என மொத்தம் 15 குழுக்கள் இப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தபால் வாக்கு பெறுவதற்காக அதிகாரிகள் ஏகனாபுரம் கிராமத்தில் உள்ள வயதானவர்களிடம் சென்று வாக்குகளை கூறினார். வயதானவர்கள் யாரும் வாக்களிக்க தயாராக இல்லை என்று கூறி அதிகாரிகளை திருப்பி அனுப்பினர். ஏகனாபுரம் கிராமத்தில் 18 தபால் வாக்குகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.